ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேட்டதை கொடுக்கும் 11 ரூபாய் வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கண்கண்ட தெய்வமாக திகழக்கூடியவர் முருகப்பெருமான் என்பது எல்லாருக்குமே தெரியும். இவர் சிவபெருமானின் அம்சமாக கருதப்படுகிறார் அப்படின்றதும் தெரியும். ஆனால் மேலும் இவரை வணங்கினால் அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்குரிய பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் இருக்கிறது. அதில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் என்பது மிகவும் ஒரு சிறப்புக்குரியதாகத்தான் இருக்கிறது. திருச்செந்தூருக்கு சென்று வழிபாடு செய்பவர்களுக்கு வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் உண்டாகும் அப்படின்னும் கூறப்படுகிறது. அந்த வகையில திருச்செந்தூர் முருகனை நினைத்து நாம செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம். எந்த கோவிலுக்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு அப்படின்னு சொன்னால் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் திருச்செந்தூருக்கு இருக்கிறதா. அதற்கு மிக முக்கியமான காரணம் கடல் அருகே இருக்கக்கூடியது தான் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல கடல்ல குளித்து விட்டு பிறகு நாழி கிணற்றுல குளித்துட்டு அடுத்ததாக விநாயகர் பெருமான வழிபாடு செய்துட்டு முருகப்பெருமான வழிபாடு செய்ய வேண்டும். திருச்செந்தூர் கோவிலுக்கு செல்பவர்களுக்கு வழிமுறைகள் பல இருக்கிறது. தங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் பல வழிமுறைகளையும் வழிபாட்டு முறைகளையும் பின்பற்றும் பக்தர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். அந்த வகையில தான் வீட்டில் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம். இந்த வழிபாட்டுக்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த கார்த்திகை மாதத்துல முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமையில தொடங்குவது என்பது மிகவும் சிறப்புக்குரியதாம். இதற்கு 11 ரூபாய் மட்டுமே இருந்தால் போதும். மேலும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்குரிய தெய்வமாக இருக்கிறது முருகப்பெருமான். செவ்வாய் பகவானுக்குரிய நிறமானது பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவப்பு நிற துணி வேண்டும். செவ்வாய்க்கிழமையில காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள அல்லது 1 மணியில இருந்து 2 மணிக்குள்ள வரக்கூடிய செவ்வாய் கோரையில இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா அகல்ல நெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு தீபமேற்றி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற துணியில அந்த 11 ரூபாய் முடிஞ்சிட்டு அதை வைத்துக் கொள்ளுங்கள். கையில வைத்து கொண்டீங்கன்னா நல்லது. பிறகு ஓம் நமோ குமாராய நமக என மந்திரத்தை குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 9 முறை இதை அதிகபட்சம் உங்களால் இயன்ற வரை நீங்கள் கூறலாம். பிறகு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை முருகப்பெருமானிடம் முன்வைத்துட்டு நீங்கள் வழிபாடை செய்துட்டு அந்த 11 ரூபாய் முடிச்சிருக்கு இல்லையா, அதை முருகப்பெருமானின் பாதத்தில் வைத்து விடுங்கள். இப்படி தினமும் முருகப்பெருமானில் இருக்கக்கூடிய இந்த முடிச்சை கையில் வைத்து கொண்டு இந்த மந்திரத்தை கூறி வேண்டுதலை நீங்கள் முன்வைத்து வழிபாடு செய்வதன் மூலமே முருகப்பெருமானின் அருள் என்பது பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் நாம வேண்டிய வரம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
வேண்டுதல் நிறைவேறிய பிறகு வந்து இந்த 11 ரூபாயை வந்து திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வந்து உண்டியலில் சேர்க்கலாம். துணியில் வந்து கால்படாத இடத்துல வந்து போட்டு விடுங்கள். ஒருவேளை வந்து திருச்செந்தூர் செல்ல இயலாத சூழ்நிலை உங்களுக்கு இருந்தீங்கன்னு சொன்னால் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கும் நீங்கள் இதை வந்து கொண்டு போய் சேர்க்கலாம். முடிந்த அளவிற்கு வந்து திருச்செந்தூருக்கு வந்து சென்று வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு. முருகப்பெருமான முழு மனதோடு நம்பி இந்த முறையில் வந்து 11 ரூபாவை எடுத்து வைத்து இந்த மந்திரத்தை வந்து கூறி வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு விரைவிலேயே வந்து நீங்கள் உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும் அப்படின்ற தகவலை நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.